வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்தில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி மையத்தில் அண்மையில் மத்திய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மேலும் இயற்கை உரங்கள், பாரம்பரிய நெல் வகை ரகங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகள், வேளாண் கருவிகள் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். பின்னர் இயற்கை உரங்களை பயன்படுத்தி வேளாண் பயிர்களை சாகுபடி செய்த விவசாயிகளை வெகுவாக பாராட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழகத்தில் பல்வேறு விவசாயிகளுக்கு PM Kisan நிதி உதவி திட்டத்தில் பயன்பெற தகுதியான விவசாயிகளின் பட்டியலை தயாரித்து உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு தமிழக அரசை கேட்டுக்கொண்டிருப்பதாக கூறினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் தென்னை பயிர் சாகுபடியில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளதாகவும், எனவே விஞ்ஞானிகள் குழுவை இப்பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். தன் தானிய கிருஷ் யோஜனா திட்டத்தில் பின்தங்கிய மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளின் உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு 36 திட்டங்களை ஒன்றிணைத்து செயல்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய 4 மாவட்டங்களிலும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். விவசாயிகளின் உற்பத்தி செலவை குறைத்து அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் பல இயந்திரங்களின் உதிரி பாகங்களுக்கு GST வரியை 5% குறைத்துள்ளது. இதன் காரணமாக இயந்திரங்களின் விலை குறைந்திருப்பதால் சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகளும் தங்களது நிலங்களில் வேளாண் இயந்திரங்களை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகரித்துள்ளது. GST வரி குறைப்பால் வேலூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களை விட தற்போது சிறு குறு விவசாயிகளின் வேளாண் இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் Rajendran, Raja Motors Sonalika international tractor நிறுவனத்தின் டீலராக உள்ளேன். GST 12% 5% மத்திய அரசு குறைத்துள்ளது. கடந்த ஒரு 3 மாதங்களாக வியாபாரம் மந்த நிலையில் உள்ள நிலையில் தற்போது விவசாயிகள் இதனை பயன்படுத்தி பாராட்டி எங்களுடைய நிறுவனங்களில் இருந்து டிராக்டரை பெற்றுள்ளார்கள். கடந்த மாதம் 4 டிராக்டர்களும் இந்த மாதம் இதுவரை 3 டிராக்டர்களும் வியாபாரம் செய்துள்ளோம். இதே போல ஸ்பேர் பார்ட்ஸ்களும் 12% 5% குறைந்திருக்கிறது. இதே போல GST வரி விதிப்பு மத்திய அரசு குறைத்ததால் விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பாராட்டுதலையும் பெற்று தந்திருக்கு.
வேலூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் புகார்களுக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு இலவச தொலைபேசியில் 1950 என்ற எண்ணுக்கு காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக அந்தந்த தொகுதிகளில் வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களை தொடர்பு கொண்டு தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாளையொட்டி வேலூர் my Bharat Kendra மூலம் வேலூர் மாவட்டம் சேர்க்காடு பகுதியில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இருந்து தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை அண்மையில் நடைபெற்றது. இதனை திருவள்ளுவர் பல்கலைக்கழக பதிவாளர் செந்தில் வேல்முருகன், my Bharat Vellore மண்டல துணை இயக்குனர் டிராவின் சார்லஸ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்பினர் ஆகியோர் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு தேசிய கொடி ஏந்தியவாறு ஒற்றுமை பாத யாத்திரை விழிப்புணர்வு மேற்கொண்டனர். தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை குறித்து மாணவர்கள் கூறும்பொழுது,
இந்தியாவின் இரும்பு மனிதனான சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய ஒருமைப்பாடும் இளைஞர்களிடத்தில் ஏற்படுகின்ற விழிப்புணர்வு காரணமாக ஒரு நடைபாதை பயணம் இன்று தொடங்கியது.